வணக்கம் நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்கள் இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதியின் ஊடாக நாளாந்தம் தந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் அறியாத பல விடயங்கள், எங்களுக்கு அறிந்த பொருட்கள், அறிந்த இயற்கை உணவுகள், பழங்கள், காய்கறிகள், இயற்கை மரங்கள், ஆனால் அவற்றிற்குள்ளே இருக்கின்ற பல்வேறுபட்ட அறியாத தகவல்களை இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சியில் இந்த விழா மரங்கள், விளாம்பழங்கள், அவற்றினுடைய பரவுகின்ற தன்மை போன்றவற்றை நாங்கள் அவை வாழுகின்ற சூழல் போன்றவற்றை இந்த இன்றைய நாளிலே இந்த நாவல் மிக முக்கியமான பழங்களை நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற பழங்கள், விரும்பி உண்கின்ற பழங்கள். ஆனாலும் கூட இந்த நாவல் மரங்கள் பற்றிய பல்வேறுபட்ட தகவல்கள் இருக்கின்றன. இந்த நாவல் மரம் என்பது உண்மையிலே ஒரு வருடத்தில் ஒரு முறை மட்டும் பூத்து காய்க்கின்ற ஒரு பழமாக மரமாக இருக்கின்றது இந்த நாவல் மரங்கள். இந்த நாவல் மரங்களிலே உண்மையிலே நீங்கள் பா அவதானித்து பார்ப்பீர்களானால் இரண்டு வகையான தன்மைகள் இருக்கின்றன. பெரிய மரங்களாக வளர்ந்து காணப்படுகின்ற மரங்களும் இருக்கின்றன. கூடுதலாக குறைந்தளவாக வளர்ந்து நிலப்பரப்பிலே ப படர்கின்ற ஒரு தன்மையாக, அதாவது கிளைகள் படர்ந்து மிக குறைந்த உயரத்தில், அதாவது நிலத்தில் நின்றே அதனுடைய பரங்க பழங்களை நாங்கள் உண்ணக்கூடிய இடங்கு ப நாவல் மரங்களும் இருக்கின்றன. நீங்கள் கண்டிருப்பீர்களோ தெரியாது. ஆனால் பெரிய மரங்கள் இருக்கின்றன. அதே போல சிறிய சிறிதளவிலே கிளைகளை அதிகளவாக பரப்பும் படர்ந்த நில நிலத்தோடு படர்ந்த கிளைகளை கொண்ட நாவல் மரங்களும் இருக்கின்றன. இந்த நாவல் பழம் என்பது மிகவும் ஒரு மிக முக்கியமான ஒரு உணவு. நோய்கள், அதாவது நீரிழிவு நோயாளர்கள் மிக முக்கியமாக நாவல் பழங்களையும் நாவல் கொட்டைகளையும் மர நீரிழிவு நோய்களுக்கு நோய்க்கான மிக முக்கியமான ஒரு மருந்தாக இந்த நாவல் கொட்டைகள் இருக்கின்றன. அதே போல நாவல் பழங்களும் அதே தன்மை நீரிழிவு நோயை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டவையாக இருக்கின்றன. உண்மையில் இந்த கருப்பு கருப்பு நிறமாக காணப்படுகின்ற இந்த நாவல் பழங்கள் இது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே பூத்து காய்க்கின்ற ஒரு மரம். இன்னும் ஒரு தன்மை இருக்கின்றது. இந்த வருடத்தில் ஒரு முறை மட்டும் பூத்து காய்க்கின்ற மரங்களிலே அது அதாவது வந்து பூக்களை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தொடர்ச்சியாக பூக்கின்ற மரங்களும் இருக்கின்றன. ஆனால் இந்த நாவல் மரங்களிலே ஒரு தன்மை, அவை ஒரே அடியாக பூத்து ஒரே தடவையிலே அள அதிகளவான பூக்களை பூக்கின்றன. குறைந்தளவு காலத்துக்கு தான் இந்த நாவல் மரங்களிலே இந்த நாவல் பழங்கள் காணப்படும். ஆகவே நாவல் மரங்கள் பூத்து இன்று பார்க்கின்ற போது வீடுகளிலும் பல நாவல் மரங்கள் இருக்கின்றன. நாங்கள் அவதானமாக இருந்து அது பழுக்கின்ற போது அவதானமாக அதனுடைய பழங்களை நாங்கள் ஆய்ந்து பயன்படுத்த பிடுங்கி பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் குறுகிய காலத்திலே கீழே விழுந்து ப சிதைவடைந்து விடும். இந்த நாவல் கொட்டைகளும் இந்த பிராணிகள் ஊடாக பரப்பப்படுகின்றன. பிராணிகள் உண்பதனூடாக பல்வேறு இடங்களுக்கும் கொண்டு சென்று போடப்படுகின்றன, முளைக்கின்றன. இந்த சூழல், இந்த நாவல் மரங்கள் வளர்கின்ற சூழல், நான் இந்த சொன்னேன், நாவல் மரங்களிலே பெரிதளவாக வளர்கின்ற மரங்கள் மிகவும் முக்கியமாக, அதாவது பலகைகளுக்காக பயன்படுத்துகின்ற பலகைகளை பெரிய தரக்கூடிய பெரு பெரிதளவாக வளர்கின்ற மரங்களாகவும் இருக்கின்றது. அதே போல சிறிதாக வளர்ந்து படர்கின்ற மரங்களும் இருக்கின்றது. பெரிதளவாக வளர்கின்ற மரங்கள் கூடுதலாக இந்த களிநில பகுதிகளிலே, அதே மாதிரி இருவாட்டி மண் பகுதிகளிலே காணப்படுகின்றது. இந்த படர்ந்து நிலத்தளவிலே படர்ந்து பயன் தருகின்ற மரங்கள் இந்த கூடுதலாக கடற்கரை பிரதேசங்களிலே கூடுதலாக காணப்படும். கடற்கரை மணல் பிரதேசங்கள், கடலை அண்டிய மணல் பிரதேசங்கள் இருக்கின்ற இடங்களிலே நீங்கள் இந்த மரங்களை பார்க்கலாம். கூடுதலாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த சிலாவத்தை, உடுப்பு குளம் போன்ற பகுதிகளிலே கடற்கரையோடு நிலத்தோடு படர்ந்த, அதாவது நிலத்திலே நின்று பழங்களை பிடுங்கக்கூடிய அளவான அதிகளவு மரங்கள் இருக்கின்றன. கூடுதலாக மணற்தன்மை வாய்ந்த நிலங்களிலே இந்த மரங்கள் உண்மையில் நிலையாக நிற்பதற்கு அவற்றுடைய மண்ணுடைய தன்மை இடம் கொடுப்பதனால் கொடுக்காதனால் ஓரளவு வளர்ந்ததன் பின் அவள் சாய்ந்து நிலத்தோடு பரந்த படர்ந்த மரங்களாக கூடுதலாக காணப்படுவதை அவதானிக்கலாம். எனவே இந்த விடயத்திலே ஒன்றை கூற விரும்புகின்றேன். இந்த நாவல் மரங்களுக்கும் இந்த காலநிலை தன்மை மிக முக்கியமாக இருக்கின்றது. அதே போல மண்ணினுடைய தன்மையும் மிக முக்கியமாக இருக்கின்றது. கூடுதலாக மணற்பாங்கான பிரதேசங்கள் மிகச் சிறப்பாக இந்த நாவல் மரங்கள் காய்த்து பயன் தருவதற்குரிய இடங்களாக இருக்கின்றன. இப்பொழுது இந்த மரங்களை உருவாக்குவதற்கு முற்படுகின்றவர்கள் கூடுதலாக காடுகளே இல்லாத யாழ்ப்பாண மாவட்டம் போன்ற மா மாவட்டங்களே இவ்வாறான மரங்களை உருவாக்குவதற்கு முற்படுகின்றவர்கள் கூடுதலாக இந்த மண்ணினுடைய தன்மையை அவதானித்து அந்தந்த பகுதிகளிலே அந்தந்த மரங்களை உருவாக்குவது மிகச் சிறப்பாக இருக்கு. நன்றி, வணக்கம்.